உன்னை கண்டதும் நெஞ்சிலே பேரின்பம், நீ போனதும் கண்மணி பூகம்பம். உன்னை பார்க்கையில் மாறுதே என் சந்தம், பேராசையில் போகிறேன் நீ என் சொந்தம். அரைகுறையாய் என்னை மெல்கிறாள், மறுநொடியில் என்னை வெல்கிறாள். துவக்கிவிட்டு தூரம் செல்கிறாள், தவிக்கிவிட்டு என்னை கொல்கிறாள். ஆசையில் ஆனதே ஆனந்தம், நீளுமா நீளுமா இனி நம் பந்தம். செல்கிறேன் செல்கிறேன் நான் சொர்க்கம், வேண்டுமா வேண்டுமா இனி ஏன் தர்க்கம். மழை மழையாய் காதல் கொட்டினாள், வரி வரியாய் வார்த்தை மீட்டினாள். நேர் விசையில் என்னை வீழ்த்தினாள், கோல் திசையில் என்னை போற்றினாள்.